வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இறுக்கமான ஆடைகளை அணியாமல் பருத்தி ஆடைகளை தளர்வாக அணியலாம் என அட்வைஸ் செய்துள்ளது. குடை, தொப்பி, கையுறை என வெப்பத்திலிருந்து தற்காக்கும் பொருட்களை பயன்படுத்த வேண்டும். முதியோர், நோயாளிகள், குழந்தைகள், கர்ப்பிணியர் முன்னெச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். தேவையின்றி வெளியே செல்வதை தவிர்க்கவும். தலைவலி, மயக்கம், தலை சுற்றல் ஏற்பட்டால் டாக்டரை உடனே அணுக வேண்டும் என பொது சுகாதாரத்துறை வெப்ப பாதிப்புகளை தவிர்ப்பதற்கான வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. தென்காசி பண்பொழி பகுதியைச் சேர்ந்தவர் பீர் இஸ்மாயில், ஃபாத்திமா பீவி தம்பதி. இவர்களுக்கு 3 மகள்கள் உள்ளனர். இவர்களது மூத்த மகள் ஹபீப் நிஷா தென்காசி தெற்கு மாவட்ட திமுக IT wing பொறுப்பாளர். ஹபீப் நிஷா தனது பெற்றோரிடமிருந்து சொத்தை எழுதி வாங்கியுள்ளார். பெற்றோருக்கு உணவு கொடுக்காமல் அவர்களை வீட்டை விட்டு வெளியே விரட்டினார். பெற்றோர் வயதான காலத்தில் கடும் அவதிப்பட்டனர். அருகில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனில் பீர் இஸ்மாயில் புகார் கொடுத்தார். ஆனால் நான் திமுக நிர்வாகி, ஆளுங்கட்சியில் இருப்பதால் போலீசார் என்னை விசாரிக்க மாட்டார்கள், என்னை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என பெற்றோரை ஹபீப் நிஷா மிரட்டியதாக கூறப்படுகிறது.
நானும் கட்சியில் ஒரு முன்னோடி தான். நான் 2020, நான் எனக்கு 24 வயசில் இருக்கும்போதே நான் கட்சியில் இருக்கேன். அதனுடைய உறுப்பினர் கார்டு நான் வச்சுருக்கேன். 2000 அதிலிருந்து மூணு கார்டு வச்சுருக்கேன். 2025 வரை உள்ள கார்டு வச்சுருக்கேன். கட்சியில் நான் தான் முன்னோடியாக இருக்கேன். இவன் நேற்று வந்த கட்சியில் வந்து இவன் என்ன என்னை மிரட்டுதா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் கட்சியில் இருக்கேன்னு சொல்லி எங்களை மிரட்டுதா.
இந்நிலையில் பீர் இஸ்மாயில் தனது சொத்து மற்றும் வீட்டை மீட்டுத்தர கோரி கலெக்டரிடம் மனு கொடுத்தார்.
என்னுடைய பெயர் பீர் இஸ்மாயில். என்னுடைய மனைவி வந்து பாத்திமா பீவி. எங்கள் ரெண்டு பேருக்கும் இருவருக்கும் பிறந்தவ தான் ஹபீப் நிஷா, மூத்த மகள். எனக்கு மொத்தம் 3 மகள் இருக்கா. 3 மகளில் 2 மகளுக்கு தான் நான் சொத்து கொடுத்தேன். மூணாவது மக கொஞ்சம் லேட்டாக பிறந்தனால அவளுக்கு கொடுக்க வாய்ப்பெல்லாம் போயிட்டு, சரி இவ மாமியார் வீட்டில் ரொம்ப கஷ்டம், அவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணி கஷ்டம் பண்ணி நான் இங்கே இருக்கவே மாட்டோம்னு சொல்ல போய் தான் நான் கெட்டி கொடுத்த 6ஆம் மாதத்திலே நான் கூட்டி கொண்டாந்து வச்சு அவளுக்கு பணிவிடை அம்புட்டும் பார்த்துருக்கேன். அவள் புருஷனை வந்து அவளுடைய கணவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கேன். இதெல்லாம் செலவு பண்ணியிருக்கேன். மேலால் 2 பிள்ளைகளை பேர்காலம் பார்த்து அதுகளுக்கு சுண்ணத்து செய்து அம்பு வரவு செலவும் பார்த்துருக்கேன். இவ்வளவும் பார்த்ததுக்கப்புறம் கடைசியில் சரி எங்கே போகிறான்னு சொல்லி எனக்கு ஒரு 3.25 சென்ட் இடம் இருந்தது. அந்த 3.25 சென்ட் இடத்துல அவளுக்கும் என்னுடைய ரெண்டாவது மக ரஹிமாளுக்கும் தான் பாக பிரிவினை பிரித்து கொடுத்தேன். அதில் இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி சரி சரி ஒரு நல்ல எண்ணத்தில் நான் அதை எழுதி கொடுத்தேன். இப்போது அவள் என்ன பண்ணா, எழுதி கொடுத்த 6 மாதம் வர எங்களை பார்த்தா. 7ஆம் மாதம் நான் பார்க்க முடியாது, தெரிஞ்சே போய் பாருன்னு சொல்லி எங்களை அடிக்க தகாத வார்த்தைகள்லாம் பேசி எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டா. அப்படி இருந்தும் என்னுடைய ரெண்டாம் மக தான் என்னையை கூட்டி வச்சு எங்களுக்கு இதுவரை சாப்பாடு சௌகரியம் தந்து எங்களுடைய ஆஸ்பத்திரி செலவு வர அவங்க வந்து ஆமாம். அதனால மேல்படி என்னஞ்சா எங்கள் ரெண்டாவது மகன் எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கவளுக்கும் அவ மேலே ஒரு கேஸை போட்டு அவளையும் ரொம்ப தொந்தரவு பண்ணி இருக்க விடாமல் எங்களையும் மன உளைச்சல் ரொம்ப அதிகமாக மன உளைச்சல் பண்ணுதா. நானும் 2010 எழுதி கொடுத்த இவளுக்கு இதுவரை 15 வருஷம் ஆச்சு. இது நல்ல நீங்கள் பக்கத்தில் எங்கே வேணாலும் விசாரிச்சு கேளுங்க. இதுவரை எங்களுக்கு 10 பைசா தந்தது கிடையாது. எங்களை ஒரு நேரம் என்ன செய்து ஏன் செய்யணும்னு கூட கேட்டது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு துரோகியாக இவ இருக்கா. நான் பெத்த மகன் நினச்சி நம்பி கொடுத்தேன். நான் எழுதி கொடுத்த பத்திரத்தில் கூட லாஸ்ட்டில் எழுதியிருக்கு, எங்களை கடைசி வர எங்களுடைய ஆயுள் முழுவதும் பார்க்கணும்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தோம். அவள் எங்கள்கிட்ட சொன்னது தெரிஞ்சதை பாரு, நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லி எங்களை தகாத வார்த்தையெல்லாம் பேசி அதிகமாக இது பண்ணி எங்களுக்கு ஆளாகிட்டான். சரி இது போட்டுன்னு சொல்லி இருக்கையில் நாங்கள் அவளுக்குன்னு தனி வழி மணலூர் சாலையில் வீடு கட்டி இடித்து வீடு கட்டி போடவும் போட்டுக்கிட்டா. நாங்கள் என்ன ரெண்டாம் மகன் இந்த பக்கம் போட்டுக்கிட்டா. முடிஞ்சு வச்சு இதெல்லாம் கெட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வேணும்னே எங்களை கஷ்டப்படுத்த வேணும்னே ஒரு கேஸை போட்டு எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி பெரிய துன்பத்துக்கு ஆளாக்கி என்னுடைய மகளையும் என்னை பார்க்க விடாமல் ஆளாக்கிட்டா. இப்போ நாங்கள் நட்டாந்தளத்தில் நிற்கோம். அவளும் நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுதா ரெண்டாவது மகளும். இப்படி இருக்க சூழ்நிலையெல்லாம் வேறு வழி இல்லாமல் நான் வந்து ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் என்னுடைய மகன் இவ்வளவு என்னை ரொம்ப சங்கடப்படுத்தா, நான் எழுதி கொடுத்த சொத்தை எனக்கு ரத்து பண்ணி தாங்க.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள கோரையர் கிராமத்தில் கடந்த ஒரு வாரமாக நகராட்சி சார்பில் குடிநீர் வழங்கப்படவில்லை. கிராம மக்கள் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆத்திரமடைந்த மக்கள் சாலை மறியல் செய்தனர். மறியலால் மன்னார்குடி, திருவாரூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலை கைவிடச் செய்தனர்.
ரிப்போர்ட்டருக்கு அனுப்பிவிட்டு தம்பி ரிப்போர்ட்டர் செந்தில் இருக்கார்ல, நான் ஒருத்தர் செந்தில் அவர் கேட்டார், கொஞ்சம் தூரம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டு கொஞ்சம் கட் பண்ணிக்க, அந்த பஸ் முடங்க போனோன்னே அப்படியே இது பண்ணிக்கணும். அவரால் சொல்லிட்டு இதுவோ அந்த வேனெல்லாம் ஆனால் இந்த பஸ்ஸெல்லாம் நிற்கிற மாதிரி தெரியணுமா?
சென்னையை சேர்ந்தவர் கல்பனா, வயது 44. தமிழ், தெலுங்கு, மலையாளம் உட்பட பல்வேறு மொழி திரைப்படங்களில் பின்னணி பாடல்கள் பாடியவர். சில திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். டிவி நிகழ்ச்சி மற்றும் தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். ஹைதராபாத் அருகே நிஜாமாபாத் நகரில் வசித்து வருகிறார். கணவர் பிரசாத் சென்னையில் வசிக்கிறார்.
கடந்த 2 நாட்களாக இவரது வீடு திறக்கப்படவில்லை. அருகில் இருந்தவர்கள் போலீசில் புகார் கூறினர். போலீசார் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். படுக்கையில் கல்பனா மயங்கிய நிலையில் கிடந்தார். அவரை மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவர் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டது தெரிய வந்தது. உடனடியாக அவருக்கு செயற்கை சுவாச கருவி பொருத்தி சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. தீவிர சிகிச்சைக்கு பின் அவருக்கு சுய நினைவு திரும்பியது. அபாய கட்டத்தை தாண்டியதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். குடும்ப பிரச்சினை அல்லது வேறு ஏதேனும் காரணமாக தற்கொலைக்கு முயன்றாரா என நிஜாமாபாத் போலீசார் விசாரிக்கின்றனர். மதுரை அமெரிக்கன் கல்லூரியின் முதுகலை பொருளாதாரத்துறை சார்பாக சைபர் குற்றங்கள், கவலைகள், கவனங்கள் எனும் தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கு நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் தவமணி கிறிஸ்டோபர் தலைமை வகித்தார். மாணவர் ஃபகத் பிரார்த்தனை செய்தார். மாணவி லாவண்யா வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக மாவட்ட சைபர் கிரைம் ADSP Karuppaiya பங்கேற்று சைபர் கிரைம் தடுப்பு முறைகள் பற்றி விளக்கினார். சைபர் குற்றங்கள் எவ்வாறு நடைபெறுகிறது மற்றும் சைபர் குற்றங்களில் மாணவர்கள் அதிகமாக ஈடுபடுவதாக ADSP கூறினார். சைபர் குற்றங்களால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவும் வகையில் 1930 எனும் அவசரகால உதவி எண்ணை அறிமுகம் செய்து வைத்தார். SI Karthikeyan சைபர் குற்றங்களில் உள்ள வெவ்வேறு விதங்களை பற்றியும் அதில் ஒருவர் எவ்வாறு சிக்கிக் கொள்கிறார் என்பது பற்றியும் விளக்கினார். SI Sudarshana சைபர் உலகில் அஜாக்கிரதையாக இருப்பதன் மூலம் வரும் விளைவுகளை பற்றியும் அது தரும் கெடுதல்களை பற்றியும் எடுத்துக் கூறினார். நாம் சாதாரணமாக உபயோகிக்கும் சைபர் செயலிகளில் என்னென்ன நமக்கு தெரியாத ஆபத்தை விளைவிக்கும் காரணிகள் உள்ளன என்பது பற்றியும் விளக்கமாக கூறினார். சைபர் பாதிப்புகளில் இருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கான சில உபயோகமான செயலிகளையும் இணையதளங்களையும் மாணவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இவற்றை தெரிந்தவர் தெரியாதவர் என அனைவரிடமும் கொண்டு சேர்த்தால் மட்டுமே சைபர் குற்றங்களால் பாதிப்படையாமல் இருக்க முடியும் என்றும் கூறினார். மாணவர்கள் தங்களின் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கேட்டு தெளிவுபடுத்திக் கொண்டனர். நிகழ்ச்சியை துறை தலைவர் முனைவர் முத்துராஜா தொகுத்து வழங்கினார். மாணவி லோக கீர்த்தனா நன்றி கூறினார்.